படிப்பு என் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாகிரபிலேருந்து ஒரு முக்கியமான ஒன் மார்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்தியாவின் மிகப்பெரிய பீடபூமி எது அப்படின்னா லடாக் பீடபூமி. இந்தியாவின் மிகப்பெரிய சமவெளி எது அப்படின்னா கங்கை சமவெளி. தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் எல்லையாக அமைந்துள்ள ஏரி எது அப்படின்னா பழவேற்காட்டு ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி சிலிக்கா ஏரி. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரை மெரினா கடற்கரை. கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் எது அப்படின்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. கங்கை நதி நீளம் என்ன அப்படின்னா 2525 கிலோமீட்டர். சிந்து நதி மிகப்பெரிய துணையாறு எது அப்படின்னா சினாப். காவிரி ஆறு உற்பத்தி ஆகும் இடம் என்ன? கர்நாடகா. கிருஷ்ணா கோதாவரி நதி உற்பத்தி ஆகும் இடம் எது அப்படின்னா மகாராஷ்டிரா. மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு எது அப்படின்னா நர்மதை, தபதி, மாகி. இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது அப்படின்னா ஜோக் நீர்வீழ்ச்சி. இது எல்லாமே ஜாகிரபிலிருந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஒன் மார்க்ஸ். இதை நோட் பண்ணிக்கோங்க. Thank you.